விஸ்வபாரத் மக்கள் கட்சி சார்பாக வருகின்ற பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை பதினோரு மணி அளவிலே மத்திய மாநில அரசுகளின் கவன ஈர்ப்புக்கு வேண்டி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்த உள்ளோம். சுமார் ஆண் பெண்கள், மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஐந்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி, அதாவது ஐந்தொழில் பட்டறைகளுக்கு இலவச மின்சாரம், விஸ்வகர்மா சமுதாய பெண்கள் பேர் இலவச வீட்டுமனை பட்டா, விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு கோவில் அறங்காவலர் பணி, கோவில் தச்சு தொழிலாளர்களுக்கு எல்லோருக்கும் தேர்கள் பராமரிப்பு பணி மற்றும் ஐந்தொழிலாளர்கள் கோவில் அரசு பணிகளும், மூணு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு மற்றும் கூட்டுறவு வங்கிகளே அப்ரைசர் வேலை, இவைகளெல்லாம் விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்கு தர வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வருகின்ற பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை பத்து மணி அளவில் பதினோரு மணி அளவில் கோவை செஞ்சிலுவை சங்கம் அருகில் ரேஸ்கோர்ஸ் காவல் நிலையம் எதிர்புறம் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு விஸ்வகர்மா சமுதாயம் அரசியல் அதிகாரத்தை பெற்றால்தான் நம்முடைய கோரிக்கையெல்லாம் நிறைவேற்ற முடியும் என்பதனால் தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து விஸ்வகர்மா சமுதாய மக்களும் விஸ்வபாரத மக்கள் கட்சி நடத்துகின்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.